நான் தான் சுபாஷினி. எனக்கும் கவினுக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றியோ எங்கள் ரெண்டு பேரை பற்றியோ இனி யாருமே தப்பாக பேச வேண்டாம். யாருக்குமே எதுவுமே தெரியாது. உண்மை தெரியாமல் எல்லோரும் நிறையா பேச வேண்டாம். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. அவங்கள விட்டுருங்க. இவ்வளோ சுச்சுவேஷனில் எல்லோரும் அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அது எல்லாமே பேசிட்டீங்க. என்னோடய ஃபீலிங்ஸ் என்ன, நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத ரெஸ்பெக்ட் பண்ணி ஸ்ரீஸ் லவுட் ஸ்பீக்கருங்கிற பேஜில் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் என்னை பற்றி பேசியிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் ரொம்ப thanks. நான் தான் சுபாஷினி. எனக்கும் கவினுக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றியோ எங்கள் ரெண்டு பேரை பற்றியோ இனி யாருமே தப்பாக பேச வேண்டாம். யாருக்குமே எதுவுமே தெரியாது. உண்மை தெரியாமல்
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. May 30 அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போது அந்த டைமுக்குள்ள வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். ஸோ அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான், இன்னொரு 6 months கழிச்சு சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை. அதுக்குள்ளே நெக்ஸ்ட் அப்கமிங் மந்த்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோட ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா வந்து 27 என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது. நான் 28 ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன். அவங்க தாத்தாக்கு தலையில் சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கம்மாள் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டேரெக்டாக அவங்க நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான். பட் அவங்க அம்மா கிட்டேயும் மாமா கிட்டேயும் மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிட்டே அப்படியே கவின் வெளியே போயிட்டான். அங்கேருந்து கிளம்புறப்பந்தான் அவங்க மாமாவும் அம்மாவும் கிளம்புறப்பந்தான் கவின் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம். நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன். அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க, அவனுக்கு எடுக்கல. நானும் கால் பண்ண எடுக்கல. நீங்கள் வேணால் பசிக்குதுன்னு சொன்னாங்க அவங்க அம்மா, சாப்பிட போங்க நான் வேணால் வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இது தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம்.
உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க, விட்டுருங்க, அவ்வளோதான். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. May 30 அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போ அந்த டைம்ல வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்றியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான், இன்னொரு 6 months கழிச்சு சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை. அதுக்குள்ளே நெக்ஸ்ட் அப்கமிங் மந்த்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோட ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா வந்து 27 என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது. நான் 28 ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன். அவங்க தாத்தாக்கு தலையில சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மங்கம்மாள் சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டேரெக்டாக அவங்க நான் அங்கே கூட்டிகிட்டு ஐபிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போயிட்டு கவின் உள்ளே வந்தான். பட் அவங்க அம்மா கிட்டேயும் மாமா கிட்டேயும் மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிட்டே அப்படியே கவின் வெளியே போயிட்டான். அங்கேருந்து கிளம்புறப்பந்தான் அவங்க அம்மாவும் அம்மாவும் கிளம்புறப்பந்தான் கவின் எங்கே அப்படிங்கிறதே நாங்கள் யோசித்தோம். நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன். அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க, அவனுக்கு எடுக்கல. நானும் கால் பண்ண எடுக்கல. நீங்கள் வேணால் பசிக்குதுன்னு சொன்னாங்க அவங்க அம்மா, சாப்பிட போங்க நான் வேணால் வர சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இது தேவையில்லாமல் நிறையா இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதில் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. இதை இதோட விட்டுருங்க, விட்டுருங்க, அவ்வளோதான்.
ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினின் காதலி தற்போது வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராமசுந்தரம், தற்போது அந்த வீடியோவில் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, முழு விவரங்கள்?
கடந்த 27ஆம் தேதி நெல்லை கேடிசி நகர் பகுதியில கவின் என்ற இளைஞர் ஐடி தொழில் செய்யக்கூடிய இளைஞர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்குல சுர்ஜித் என்பவர் கைது செய்யப்பட்டார். அந்த அது தொடர்பாக அடுத்தடுத்தாக கைதுகள் நடைபெற்று வருகிறது. உடலை வாங்க மறுத்தும் தொடர் போராட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில அந்த நேரம் நடந்தது என்ன என்பது தொடர்பான ஒரு வீடியோ ஒன்றை அந்த பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் வந்து வெளியிட்டிருக்கிறார். அந்த பெண் வெளியிட்டுள்ள ஆடியோவில இரண்டு பிரிவுகளாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. முதல் பிரிவுல வந்து சொல்லக்கூடிய தகவல் என்னவென்றால், எனக்கும் கவினுக்கும், அதாவது இறந்து போன கவினுக்கும் நடந்தது வந்து எங்கள் இருவருக்கு மட்டுமே தெரியும். எங்களுக்கான உறவுகள் வந்து எங்கள் இருவருக்கு மட்டுமே தெரியும். எங்களை வைத்து யாரும் தவறாக பேச வேண்டாம், யாருக்கும் எதுவும் தெரியும் என உண்மை தெரியாமல் எதுவும் பேசாதீர்கள். எனது தாய் மற்றும் தந்தைக்கு இந்த பிரச்சனையில் எந்த தொடர்பும் இல்லை, அவர்களை விட்டுவிடுங்கள். யார் யாருக்கு என்னென்ன தோன்றுகிறதோ அதையெல்லாம் பேசிவிடாதீர்கள் என தெரிவித்திருக்கிறார். அடுத்ததாக வெளியிட்ட வீடியோல அன்றைய தினம் நடைபெற்ற சம்பவத்தை வந்து அதில் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது அந்த பெண்ணும் கவினும் உண்மையாக காதலித்ததாகவும் அந்த காதல் திருமணம் வந்து மேற்கொள்வதற்கு கவின் வந்து உயிரிழந்த கவின் வந்து கூடுதலாக நேரம், அதாவது காலம் கேட்டதாகவும் அதுல வந்து குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக அந்த கைது செய்யப்பட்ட அந்த சுர்ஜித் வந்து அந்த பெண்ணினுடைய தந்தையிடமும் வந்து தெரிவித்ததாகவும் அந்த தகவலை தெரிவித்த நிலையில அந்த அவரது தந்தை வந்து அந்த பெண்ணிடம் வந்து காதலிப்பது உண்மையா என கேட்டதாகவும் அதுல குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்போது நான் காதலிக்கவில்லை என்ற தகவலை வந்து அந்த பெண்ணே வந்து அந்த தந்தையிடம் வந்து சொல்லியிருப்பதாகவும் அந்த தகவல் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில கவினை வந்து பார்ப்பதற்கு வர சொல்லி அந்த சுர்ஜித் தான் அழைத்ததாகவும் அந்த இதுல வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில சுர்ஜித் வந்தது அந்த அன்றைய தினம் வந்து சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கொண்ட சம்பவம் தொடர்பாக எந்த தகவலும் எனக்கு தெரியாது. அந்த பெண் பார்ப்பதற்கு வர சொல்லி சுர்ஜித் தான் அழைத்ததாகவும் அந்த வீடியோவில் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறார். 27ஆம் தேதி கேபிக்கு வந்து கவின் வந்து அழைக்கப்பட்ட சம்பவம் வந்து தெரியாத நிலையில அவரது பெற்றோரும் அவரது தாத்தாவும் உடல்நலம் குறைவு காரணமாக சிகிச்சைக்காக வந்தபோது சிகிச்சைக்கு வந்து அவரை அனுமதித்து விட்டு நான் வந்து அவர் உறவினரோட பேசிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த சிகிச்சை குறித்து மட்டுமே நான் அவரிடம் பேசியிருந்தேன். யாரும் எதுவும் இஷ்டத்திற்கு வதந்தியை பரப்ப வேண்டாம், யாரையும் குழப்பிவிட வேண்டாம், தோன்றியதெல்லாம் பேசிவிடாதீர்கள், தாய்க்கும் தந்தைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை அந்த வீடியோவில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.